உள்ளூருக்குள்ள இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியே வந்து மீட்க மாட்டாங்களாம், உலகத்துக்கு அந்தாண்ட இருக்கிற 7 கடலுக்கு அந்தாண்ட இருக்கிறத கொண்டு போய் மீட்டு வருவேன் அப்படின்னு வந்து அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த வாரம் இன்னும் ஒரு 2-3 நாள் அது இவர் நம்மளோட வேட்பாளர்கிட்ட கூப்பிட்டு நீங்க பேசுனேன், நம்ம நாளையிலேருந்து திட்டம் போட்டிருக்கோம், உறுதியாக வந்து போவோம் அப்படின்னு வந்து அண்ணன் ஹுமாயூன் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எல்லா பகுதியும் நான் போறேன், போய் இந்த பகுதியில் உள்ள அந்த மண்ணில் உள்ள பிரச்சனைகள் என்ன, இது வரைக்கும் இந்த மண்ணில் உள்ள பிரச்சனையை எந்த கட்சி வந்து கேட்டிருக்குது, என்னத்தை வந்து பேசி அதுக்கு வந்து என்ன ஒரு தீர்வு கண்டிருக்கீங்க, இதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் நான் பேசிட்டேன், ஆனால் எங்களை வந்து நீங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா இன்னும் கூட நான் பேசுவேன்னு சொல்றதுக்கு இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு போகாத கட்சிக்கு வந்து உரிமை இருக்க தவிர நாடாளுமன்றத்தில் வந்து 39 MP வச்சிருக்க திமுகவுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்லாம் கேட்க போறேன். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு mic சின்னம் கிடைச்சிருக்குது. அதாவது ஒளிவாங்கி சின்னத்தை எடுத்துக்கிட்டு அண்ணன் வந்து ஊர் ஊராக பரப்புரை கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு கன்னியாகுமரியில் பரப்புரை ஆரம்பித்தாங்க. அது வந்து மிக எழுச்சியாக இருக்குது. எல்லா பகுதியில் இருக்கிற மக்களும் நம்மளோட சின்னத்தை வந்து சரியாக வந்து உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்மளை சந்திக்க வந்திருந்த தம்பிகள் சொன்னாங்க, அண்ணன் நாங்களாம் விஜய் ரசிகர்கள் தான், இருந்தாலும் இந்த தடவை உறுதியாக வந்து அண்ணன் சீமானுக்கு தான் வந்து நாங்கள் வாக்களிப்போம். என்னதான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் கூட கட்சிங்கிறது வேற, நாங்கள் வந்து முதல் காட்சி பார்க்கறதுங்கிறது வேற, அதெல்லாம் நாங்கள் வந்து புரிஞ்சுட்டு தானே இந்த மண்ணில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து நேரடியாக எதை பற்றியும் கவலையப்படாதீங்கன்னு, நம்ம கட்சி வந்து உறுதியாக வெல்லும், நாம் தமிழர் கட்சி உறுதியாக வந்து வெல்லும், அண்ணனின் எண்ணம் வந்து வெல்லும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு வந்து ரொம்ப நேரம் நின்னு பேசிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நான் பத்திரிகையாளருங்கிற முறையில் எல்லார்ட்டையும் வந்து தொடர்பு எடுத்து பேசினேன். ஆனால் இப்போ எங்களுக்கு வந்து இந்த சின்னம் கொடுத்துருக்குறாங்க, 7 லட்சத்துக்கு மேலே வந்து அந்த ட்வீட் வந்து வெளியில் போயிருந்திருக்கு. இது வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி வந்து இப்படி ஒரு ட்வீட் வந்து வெளியில் போனதே கிடையாது அப்படின்றாங்க. அதே போல் எங்களோட வேட்பாளர்கள் 40 வேட்பாளர்களோட மனுவும் வந்து ஏற்கப்பட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்குற நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க, எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு அரசியல் நோக்கர்கள்ட்ட பேசினேன். ஏன்னா அவங்கள்ட்ட நான் வந்து பல மாதிரி வந்து பல விஷயங்கள் நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவேன். கள நிலவரம் எப்படி இருக்குது, இன்னைக்கு நம்ம இங்கே நிற்கிறோங்கிறதுனால இந்த விஷயத்த வந்து ஆஹா ஓகோன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து களம் வந்து இந்த இடத்துல ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டோம்னா அது தப்பாக போயிடுமே அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையும் நான் நம்மவர்கள்ட்ட கேட்குறவோட நமக்கு எதிராக பேசுகிறவங்கள அவங்கள்ட்ட வந்து கேட்பேன். அதுபடி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வந்து மிக சிறப்பாக இருக்குது. அந்த சின்னங்கள் தான் நமக்கு வந்து பிரச்சனையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த சின்னமும் வந்து நேற்றே கொண்டு போய் சேர்த்தாச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டோம், ஆனால் பெரியவர்கள் மத்தியில் நம்ம வந்து எப்படா கொண்டு போக போகிறோம் அப்படின்னு நம்ம இருந்த சமயத்தில் அண்ணன் வந்து வாக்கு கேட்கும் போதே அந்த மைக்கை வச்சு கேட்குறாரு, இந்த ஒளி வாங்கிக்கு நீங்கள் வந்து வாக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து பார்க்குற மக்களுக்கு வந்து மிக எளிய முறையில் அழகாக போய் சேருது. இந்த ஊடகங்களும் நம்ம வாக்கு கேட்குறத வந்து காட்டுறாங்க.
அதுக்கு அந்த ஊடகங்களுக்கெல்லாம் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த ஊடகவியலாளர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, அவங்கள்ட்ட கேட்கும்போது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட பேசும்போது எல்லாரும் ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து விவாதமாக தான் பண்ணுவோம். ஆனால் என்னென்ன இங்கே தஞ்சாவூரில் நான் இருக்கிறேன், தஞ்சாவூரில் கடைகள்லாம் இவ்வளோ இது இருக்குது, உங்கள் ஆட்சி தான் நடக்குது. அது ஏன்னா அவங்க வந்து அந்த ஆதரவாக இருப்பாங்க, உங்கள் ஆட்சி தான் நடக்குது, தஞ்சாவூரில் இருக்கிற இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியல, நீங்கள் இல்லை நாங்கள் கச்சத்தீவை வந்து மீட்டு கட்டி இழுத்துட்டு வந்துருவோம்னு சொல்லி கேட்குறாங்கன்னா அது எப்படி நான் அது உங்கள் கட்சி என்னென்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, என்னங்க இப்போல்லாம் இதெல்லாம் கிளப்பி விடாதீங்க அப்படின்னு சொல்லி கூட பேசுனாங்க. எதுக்கு இது சொல்ல வரேன்னா, உள்ளூருக்குள்ளே இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டியே வந்து மீட்க மாட்டாங்களாம், உலகத்துக்கு அந்தாண்ட இருக்கிற 7 கடலுக்கு அந்தாண்ட இருக்கிறத கொண்டு போய் மீட்டு வருவேன் அப்படின்னு வந்து அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் வந்து இந்த வாரம் இன்னும் ஒரு 2-3 நாள் அது இவர் நம்மளோட வேட்பாளர்கிட்ட கூப்பிட்டு இன்னைக்கு பேசினேன், நம்ம நாளையிலேருந்து திட்டம் போட்டிருக்கோம், உறுதியாக வந்து போவோம் அப்படின்னு வந்து அண்ணன் ஹுமாயூன் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எல்லா பகுதியும் நான் போகிறேன், போய் இந்த பகுதியில் உள்ள அந்த மண்ணில் உள்ள பிரச்சனைகள் என்ன, இது வரைக்கும் இந்த மண்ணில் உள்ள பிரச்சனையை எந்த கட்சி வந்து கேட்டிருக்குது, என்னத்தை வந்து பேசி அதுக்கு வந்து என்ன ஒரு தீர்வு கண்டிருக்கீங்க, இதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் நான் பேசிட்டேன், ஆனால் எங்களை வந்து நீங்கள் வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா இன்னும் கூட நான் பேசுவேன்னு சொல்றதுக்கு இது வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு போகாத கட்சிக்கு வந்து உரிமை இருக்க தவிர நாடாளுமன்றத்தில் வந்து 39 MP வச்சிருக்க திமுகவுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்லாம் கேட்க போறேன். சும்மாலாம் கிடையாது, ஏதோ நம்ம வந்து பேசிட்டோம் அப்படி கடந்துட்டோம் அப்படின்லாம் கிடையாது. உறுதியாக வந்து ஒவ்வொரு பகுதிக்கும் போகிறோம். அது போல் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவுங்க நல்லா இருக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு சிறப்பாக இருக்குது, இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து நாம் தமிழர் கட்சி கொடுக்கும், ஒரு சோதனைக்கு அப்புறம் சாதனைங்கிறது நாம் தமிழர் கட்சி சரியாக இந்த தடவை வந்து எடுபடும் அப்படிலாம் வந்து பேசினாங்க. ஆனால் அதில் ஒரு அண்ணன் பேசினாரு பாருங்க, அவர் எப்பவுமே சாதியை பற்றி தான் பேசுவார். அந்த அண்ணன் என்ன சொல்றாரு, இந்த இடத்துல வந்து ஒரு சாதியை சொல்லி முத்தரையரை நீங்க வந்து நிற்க வச்சுட்டா, அந்தாண்ட வந்து கள்ளரை நிற்க வச்சுட்டா, இந்தாண்ட வந்து தேவரை நிற்க வச்சுட்டா, இப்படி தான் பேசினாரு. நான் சொன்னேன், அண்ணன் அதெல்லாம் சரி, இப்போ நாம் தமிழர் கட்சி எப்படி இருக்கு, இப்போ நீங்கள் தான் பேசுனீங்க என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, இல்லைங்க அந்த களத்தில் வந்து அவங்க வந்து எங்கே நின்று இருக்கிறாங்க அந்த வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வந்து சொல்றாங்க. சரிண்ணா யார் வெல்லலாம் நீங்களே சொல்லுங்கண்ணே அப்படிங்கும்போது இன்னொருத்தர் பேரை சொல்றாங்க. அதெல்லாம் திருப்பி சொல்றேன். இன்னொருத்தவங்க பேரை சொல்லும்போது ஏன்னா அவங்க வந்து வெல்லலாம், அவங்க வந்து களத்தில் என்னென்ன நின்று இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் சொன்னாலும் மிகப்பெரிய மணல் கடத்தல் மாஃபியா அப்படின்னு என்ன சொல்றாரு, அவங்கள்ட்ட பணம் இருக்குல்ல அப்படிங்கிறாரு. அது என்னென்ன இது, நாம் தமிழர் கட்சியில ஒரு வேட்பாளர் நிற்க வைக்கிறோம், பண்பானவர்கள் படித்தவர்கள் நிற்க வைக்கிறோம்னா அவங்கள்ட்ட இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, எப்படி இங்கிருந்து அங்கே ஒரு 5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் எப்படி நிற்க வச்சிங்கலாம் கேட்குறீங்க. ஆனால் இவங்கள்ட்ட என்னன்னு கேட்கும்போது இல்லை இல்லை அவங்கள்ட்ட பணம் இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்றீங்கன்னா இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அதெல்லாம் வந்து சீமான் பண்றதெல்லாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இந்த ஜெல்செல்லாம் வச்சுட்டு சில பேர் இருக்கணும்ல, அது போல உள்ள அண்ணன். ஆனால் நல்லவர், குணத்துல வந்து மிக நல்லவர். அவருக்கு என்னமோ தெரியல, நாம் தமிழர் கட்சி சீமான்னு சொன்னோம்னாலே அவர் அப்படியே ஜம்ப் பண்ணி குதிப்பாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல போய் அப்படியே வந்து பம்பிடுவார்.
எதுக்கு இது சொல்றேன்னா, இது போல வந்து பல பேர் வந்து ஒரு ஒரு கேரக்டர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி தான் வந்து நம்ம வந்து இது வரைக்கும் வென்றே வந்திருக்கிறோம். ஏங்க, நம்ம கட்சி கொடியில இருக்கிறது வந்து புலின்னு ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லி சண்டை போட்டான். அது யாருக்காவது தெரியுமா? அந்த வரலாறுலாம் எனக்கு தெரியும். நாங்கள் போய் கட்டிக்கிட்டு இருக்கோம் கொடியை அந்த கும்பகோணத்தில் அந்த மேம்பாலம் இறக்கத்தில். உடனே அங்கேருந்து ஒருத்தன் தண்ணி அடிச்சுட்டு வாரான். வந்து இங்கே ஏன் இந்த கொடியில் இது இருக்குன்னு கேட்குறான். உடனே புலி இருக்குங்க, அதுக்கு என்னங்க அப்படின்றேன். உடனே அதுக்கு அவன் சொல்கிறான், அது ஏன் வந்து புலின்னு நீ சொல்கிற, அது பூனை தானேன்னு கேட்குறான். இது போல் காமெடியெல்லாம் நிறைய நடந்திருக்கு ஆரம்ப கட்டத்தில். அதே போல் வந்து இது ஆதிபராசக்தி கொடின்னு சொன்ன கதையெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்தவங்க தான். அதனால இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. 14 ஆண்டுகள் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு அப்படிங்கும்போது இது போல் பல பேரை வந்து நம்ம பார்த்துட்டோம். அவங்க என்ன கேட்குறாங்க, கட்டமைப்புலாம் எங்கே இருக்குது அப்படின்னு. அதே தான் நாங்கள் கேட்குறோம், டிடிவிக்கு எங்கெங்க கட்டமைப்பு இருந்துச்சு, எங்கெங்க இருக்குது? அது ஒரு வகையில் இருந்தாலும் அவரு கொண்டாந்து கட்டமைப்பாங்க. அண்ணாதுரை பெரியார் எல்லாம் கொண்டாந்த கட்டமைப்பு தானே இவர் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் தப்பு அப்படின்னாப்புல. அப்பா கேட்டானே, என்னென்ன வேணும் இப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, போண்டா பக்கத்தில் கடை இருக்கானே, இல்லைன்னாரு. இதுக்கும் சீமான் தான் காரணம்னு சொல்லிட்டு போங்கண்ணே அப்படின்னு. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு 10-15 பேர் பேசுனதில்ல என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே நாம் தமிழர் கட்சி வெற்றி அடையும், சீமானின் சின்னம் வந்து வெற்றி அடையும், ஒளி வாங்கி வந்து வெற்றி அடையும், எல்லா பக்கமும் போய் சேர்ந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வந்து அண்ணன் சீமான் மாதிரி எல்லாம் பேசுறவங்க வந்து அந்த ஒளி வாங்கி வந்து வச்சு பயன்படுத்துங்க அப்படிலாம் சொன்னாங்க. அது வந்து மிகவும் ஒரு ஆறுதலாக இருந்துச்சு. அதே சமயத்தில் இது போல அண்ணன்களும் சில பேர் பேசாம செஞ்சாங்க. அது என்ன செஞ்சாலும் அப்படிதாங்க அப்படிலாம் பேசுனாங்க. இதெல்லாம் பற்றி நமக்கு ஒன்றும் ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. ஏன்னா வென்று வந்தால் நாடாளுமன்றத்தில் நின்று பேசுவோம். ஒரு வேளை ஏதாவது ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சுனாலும் தோண்டு போயிட மாட்டோம். வீதியில் நின்று இதே பேச்சை தான் வந்து இன்னும் சத்தமாக அதே ஒளி வாங்கி வச்சு பேசுவோம். இந்த மண்ணில் நாங்கள் வெல்லலைன்னா வேற யாரும் வென்று பயன் இல்லை. அது இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை மக்களும் புரிஞ்சுக்கணும். இந்த சாதி அந்த சாதி அதெல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த மதம் அந்த மதம் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த பூமி நமக்கான பூமி. இதுக்காக ஒரு சின்னம் வெல்லணும்னா ஒளி வாங்கி சின்னம் வெல்லணும், அதாவது சீமானின் சின்னம் mic சின்னம் வெல்லணும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னா உங்களோட மனசுல உள்ள அந்த சின்ன சின்ன பிணக்குகள்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த மண்ணுக்கு யார் வந்து குரல் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இப்போ திமுக சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு போய் ஒரு 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த மண்ணுக்கு என்ன பேசுறீங்கன்னு பாருங்க. அண்ணா திமுகவில் இருக்கிறவங்க திமுக செய்கிற தவறுகளை அந்தந்த மாவட்டத்தை அந்த தெருவில் வந்து சுட்டி காட்டிருக்காங்கன்னு பாருங்க. அதெல்லாம் சுட்டி காட்டினதே கிடையாது. அப்போ நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்கிட்டுனாச்சும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், இந்த மண்ணுக்கு சரியான பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான், சீமானின் தம்பிகள் தான் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு உறுதியாக நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும். நாம் தமிழர் கட்சியின் சின்னமான வெற்றி சின்னமான mic ஒலி வாங்கிக்கு நீங்கள் வந்து வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கங்க. இது போல எவ்வளோ பேர் வந்து மாறி மாறி பேசி நம்ம வந்து அடக்கணும் முடக்கணும்னு வந்த சமயங்கள்லாம் மீறி தான் நம்ம வந்து 30 லட்சம் வாக்கு வந்து எடுத்தோம். இப்போ இது போல வந்து நாச்சும் என்னெல்லாம் வந்து பேசுகிறாங்களே அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் எனக்கெல்லாம். ஏன்னா நம்ம வந்து யாரும் பேசாமல் போயிட்டாங்கன்னா நம்ம அந்த இடத்துல இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து பேசுகிறாங்கல்ல, அப்போ இவங்களை வந்து பேச வச்சிருக்கோம், கதற வச்சிருக்கிறோம்னா இதுதாங்க நம்ம வெற்றி. இதை தான் அண்ணன் சீமான் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொன்னார், இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இனிமேல் கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டுக்கு அப்புறமும் சரி, நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிக, இதுதான் அரசியலாக இருக்கும். சீமான் வாழ்க, சீமான் ஒழிக, இதுதான் அரசியலாக இருக்கும். அண்ணன் சீமான் சொன்ன சபதம் அது இன்னைக்கு அது நிறைவேறிட்டு இருக்கு. உறுதியாக பார்க்குற அத்தனை பேரும் நீங்கள் போய் சொல்லுங்க, நம்ம சின்னம் வெல்லணும்னா, சீமானின் எண்ணம் வெல்லணும்னா, நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் வந்து ஒளி வாங்கி அப்படின்னு வந்து சொல்லுங்க. உறுதியாக நம்ம வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.